நாம பார்க்குற சொத்து ஒரு அற்புதமான கிழக்கு சொத்து. 560 அடி அற்புதமான கிழக்கு, சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் பக்கத்துல இருக்கு. வாங்க உள்ள போலாம். உள்ள என்ட்ரியானா பாருங்க, ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹால். உங்களுக்கு கீழே பெட்ரூம் கிடையாதுங்க. ஹாலு அப்படியே பக்கத்துல உங்களுக்கு கிச்சனுங்க. மேல பெட்ரூம் இருக்கு. இதோட விலை பாத்தீங்கன்னா 30 லட்சம். இது நம்ம கம்பெனியோடைய சொந்த ப்ராப்பர்ட்டி. அதனால எங்கேயும் போய் தேடி அலைஞ்சி உங்க பணத்தை இழக்க வேணாம். நேரடியாக கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 30லயே கொடுத்துடலாம். சரிங்களா? பாருங்க, இதான் மொட்டை மாடி. மொட்டை மாடியில ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்கு. மாஸ்டர் பெட்ரூம் நம்ம பார்க்கலாம். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. நீங்க வாங்குறவங்க கீழே ஒரு பெட்ரூம் போட்டுக்குங்க. விலை 30 லட்சம். இது நம்ம கம்பெனியுடைய சொந்த ப்ராப்பர்ட்டி. எங்கேயும் தேடி அலைஞ்சி ஏமாந்துடாதீங்க. நேரடியாக ஸ்கிரீன் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்க, பேசிக்கலாம்.